வணக்கம் மக்களே. சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்தது. கனிமொழி அம்மா எம்பி, அந்த அம்மா என்ன பண்றாங்க, தூத்துக்குடியில இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோயிலுக்கு போறாங்க, ஆய்வு பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா வர்றதுனால அங்க இருக்க பக்தர்கள் எல்லாம் ஒன்னா திரட்டி ஒரே கூண்டுல போட்டு அடைச்சி மக்கள் வந்து நெரிசலுக்கு உள்ளாக்குறாங்க. அந்த நெரிசலுக்கு உள்ளாக்குற நேரத்துல அந்த கனிமொழி அம்மாவே அந்த சவுண்டை பார்த்துட்டு கேக்குறாங்க, இது என்ன சவுண்டு வருது, யார் என்ன கத்துறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அந்த அம்மா கிட்ட சொல்றாரு, எம்பி கிட்ட,
திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான். திருப்பதிக்கு போறான், இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான்.
திருப்பதியில போனா இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பானுங்க, இங்க வந்தா கத்துவானுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு மதிப்புக்குரிய அமைச்சர் அவரு இவ்வளவு தகுதி இல்லாத ஒரு வார்த்தை இப்படி பேசலாமா? அவன் இவன் என்ற ஏகவாசனத்தோட பேசுறாரு. சொல்லி கொஞ்ச நாள்லயே பாருங்க,
முருகனை தரிசிக்க சுமார் ஐந்து மணி நேரம் வரை வரிசையில் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதில் காரைக்குடியிலிருந்து தனது குடும்பத்துடன் சென்ற ஓம்குமார் என்பவர் நூறு ரூபாய் கட்டண வரிசையில் நீண்ட நேரமாக காத்திருந்தார். அப்போது திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்ட அவர் அங்கேயே சரிந்து விழுந்தார். அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் அவர் ஏற்கனவே இறந்து விட்டது தெரிந்தது.
திருச்செந்தூர்லயே ஒருத்தர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இறந்தவங்களை என்ன சொல்றாங்க,
கூட்ட நெரிசலும் அல்ல, அங்கே ஏற்பட்டது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்கனவே இருந்திருக்கின்றது.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அதனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தா உங்க உடம்பு, உங்க வீட்டுக்கார உடம்பு அறுத்து கொடுக்கணும், அதனால நீங்க என்ன பண்றீங்க, உடம்பு சரியில்லை சொல்லி எழுதி கொடுங்கன்னு. அந்த அம்மாவுக்கு என்ன என்ன நடக்குதுன்னே தெரியல. வீட்டுக்காரர் பாடி அறுத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனோம்னு சொல்றாங்க, ஐயோ
அதனால நாங்கள் வந்து அவங்க இந்த போலீஸ் என்ன சொன்னாங்களோ அதை வந்து நாங்கள் எழுதி அவங்க கையெழுத்து கேட்டால் நான் போட்டு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது.
என்ன போலீஸ் தான் இப்படி சொல்லுச்சு அப்படின்னும் போது ரொம்ப புட்டு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இவ்வளவு மாதிரி பொய்யாண்டி வேலை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தது பாருங்க, ராமேஸ்வரத்துல ஒருத்தர் ஒரு பக்தர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாருங்க, பழனியில ஒரு பக்தர் இறந்துட்டாரு. எனக்கு நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேடி கொடுக்க முடியல, ஒரு வசதி தேடி கொடுக்க முடியலன்னு சொன்னா நீங்க எதுக்கு அந்த கோவிலை வந்து வழி நடத்துறீங்க? உங்களுக்கு தான் அந்த தகுதி இல்லையே. இதுல வேற பாருங்க, புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க. திருப்பதியை வந்து இவர் கம்பேர் பண்றாரு. யாரு? சேகர் பாபு. என்னைக்கா திருப்பதி போயிருப்பீங்களா? அங்க பாருங்க, மூணு மணி நேரம் மேல லைன்ல நிக்க முடியாதுங்க. கூண்டுல அடைச்சி, கூண்டுல ஃபேன் வசதி, தனித்தனியா உட்கார்றதுக்கு வசதி, குழந்தைங்களுக்கு பால், தாய்ப்பால் ஊட்டுறதுக்கு இடம், குழந்தைக்கு பால் கொடுக்கறது, போற அத்தனை பேருக்கு உணவு, எல்லாருக்கும் தண்ணி வசதி, ஒவ்வொரு ரூம்லயும் கழிப்பறை, என்ன தூங்குறதுக்கு இடம், கழிப்பறை இருக்கு, உணவு இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. அவ்வளவு சுதந்திரமா இருக்கக்கூடிய இடத்துல அப்பேற்பட்ட திருப்பதியை பார்த்து நீ பேசுறிய, புலிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கின்னு, உன்னால கையால் ஆகாத தனம் நீ ஆட்சி நடத்த தகுதி இல்லை, கோவிலை நடத்த வக்கு இல்லை, அறநிலைத்துறைன்ற பேர்ல அயோக்கியர்கள்லாம் உள்ள பூந்துக்கிட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு வரவனெல்லாம் ஆளை வச்சு அடிச்சுக்கிட்டு என்னையா நடக்குது? உண்டியல்ல ராமேஸ்வரம் தட்டுல போடுற காசை ஐயருக்கு தட்டுல போடுறான் பூசாரிக்கு, அந்த தட்டுல இருக்க காசை தூக்கி நீ உண்டியல்ல போட்டுக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அஞ்சு உண்டி இருந்தா ஒரு உண்டி அறநிலைத்துறைக்கு, நாலு உண்டி கவர்மெண்ட்டுக்குன்னு யார் பத்தி என்ன நினைக்கிற நீ? எல்லோரும் இன்னைக்கு பக்தி பக்தி பக்தின்னு ஆலயத்தை தேடி போய் இறைவனுடைய நாமத்தை சொல்லி இறைவனுடைய அருளை பெறுவதற்காக ஆலயம் சென்று கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு. அறநிலைத்துறை என்ற பேரிலே இந்த அரசாங்கம் அறநிலைத்துறை கையில வைத்துக் கொண்டு பக்தர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாமல், பக்தர்களுக்கான ஒரு வழிமுறைகள் செய்து கொடுக்காமல் கோவில்களில் இன்னைக்கு மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பும் ஒரு சூழ்நிலையும் உருவாக்கவில்லை. இதனால கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும் அறநிலைத்துறை இருந்தால் போதாது, வர பக்தர்களுக்கு தேவையான வசதியை செய்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, ஆலயத்திற்கு போகும்போது பாதுகாப்புடன் செல்லுங்கள். உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுனால ஆலயத்திலே பாதுகாப்பாக இருந்து வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.